بسم الله الرحمن الرحيم.
இந்த தோழர் ஃபாரூக்குடைய அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில் வந்து சகோதரர் கொளத்தூர் மணி பல விஷயங்களை பேசுறாரு. பல விஷயங்களை பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, இஸ்லாத்தை குறித்து வந்து பெரியார் வந்து முஸ்லீம்கள் மத்தியிலேயே விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு பல ஆதாரங்களை காட்டுறாரு. உதாரணத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில், அதாவது வந்து இந்த சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட அந்த காலகட்டத்திலேயே சத்தியமங்கலத்தில் வச்சு பெரியாருக்கு வந்து ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அதாவது வந்து மீலாது விழாவில் வந்து பெரியாருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க, பேசினாங்க. அப்போ பேசும்போது பெரியார் முஸ்லீம்கள்கிட்ட சொன்னார், நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறீங்க, முற்போக்காக வந்திருக்கீங்க, சந்தோஷம்தான். ஆனால் வந்து நீங்கள் வந்து மனிதனை விட மதம் பெருசு நினைக்கிறீங்க, இதுதான் ஒரு வருத்தம் அளிக்குதுன்னு சொல்லி பெரியார் முஸ்லீம் மத்தியிலே பேசினாரு அப்படின்னு குறிப்பிடுறாரு. அந்த மனுஷனை விட மதம் பெருசுன்னு நினைக்கிறது இன்னும் தொடர்ச்சியாக இருக்குதோ அப்படின்னு எனக்கு சந்தேகம் எழுதுன்னு சொல்லி தோழர் கொளத்தூர் மணி சொல்கிறாரு. முதல்ல விலை இங்கே நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பேசியிருக்கிறோம். அதாவது மனிதனுக்கு உதவி செய்வதன் மூலமாக இறைவனுடைய திருப்தி அடைய முடியுங்கிறது இஸ்லாத்தின் நிலைப்பாடு. கடவுளை மற மனிதனை நினைங்கிறது இஸ்லாத்தின் நிலைப்பாடு கிடையாது. மனிதனை நினைப்பதன் மூலமாக சொர்க்கம் கிடைக்கும், மனிதனுக்கு உதவி செய்வதன் மூலமாக சொர்க்கத்தை அடைய முடியும், இப்படி நிலைப்பாட்டில் உள்ளவங்க தான் முஸ்லீம்கள். அதனால தான் வந்து மக்களுக்கு வந்து தேவை ஏற்படும் போது, பாதிப்பு ஏற்படும் போது ஏன் முன்னாடி நின்று முஸ்லீம் உதவி செய்கிறாங்க? இந்த சுனாமி நேரத்தில் நீங்கள் பார்க்கலாம், மழை வெள்ளத்தில் வந்து பாதிக்கப்பட்ட போது நீங்கள் பார்க்கலாம், ஏன் முஸ்லீம்கள் வந்து உதவி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இதுக்கு கூலி இருக்குது. அப்போ இந்த கூலி இருக்கிறதுனால தான் இதுக்கு வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க, அதிகம் அதிகம் பொருளாதாரத்தை செலவு பண்ணுறாங்க, உயிரை துச்சமான மதித்து வந்து வேலை செய்கிறாங்க, கல்விக்கு வந்து உதவி செய்கிறாங்க, மருத்துவத்துக்கு உதவி செய்கிறாங்க. முஸ்லீம் அமைப்புகள் அமைப்புகள் மத்தியில் நமக்கு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் நம்ம வந்து இவங்க செய்கிற வேலைகள் எதுக்காக செய்கிறாங்க? இறைவன்ட்ட வந்து கூலியை வாங்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் செய்கிறாங்க. அப்போ மனித நேயத்தை வந்து பேசக்கூடிய திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க கொளத்தூர் மணியை எடுத்துக்குவோம். இது நீங்கள் எந்த அளவுக்கு இந்த மாதிரி மனிதநேய பணிகள் ஈடுபட்டீங்க? உங்களுடைய பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு செலவு பண்ணீங்க? இன்னும் கோடி கோடியாக சொத்து இருக்குது திராவிடர் கழகத்துக்கு வந்து கோடி கோடியாக சொத்து இருக்குது. இப்போ ஈரோட்லேயும் பல கோடி சொத்து இருக்குது, தஞ்சாவூரில் இருக்குது, சென்னையில் இருக்குது, பல இடங்கள்ல இருக்குது, மருத்துவக் கல்லூரி இருக்குது, பல இடங்கள் இருக்குது. இதையெல்லாம் வச்சு பொருளாதாரத்தை வச்சு மக்களுக்கு என்ன சேவை செஞ்சீங்க? ஆனால் அது பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவில் இருக்கிறீங்க. மிகப்பெரிய அளவில் இருந்தாலும் நாக்கில் தான் மனித நேயத்தை பேசுகிறீங்களே தவிர நடைமுறையில் வந்து முஸ்லீம்கள் செயல்படுத்தி காட்டுவதை விட மிக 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 குறைவாக தான் நீங்கள் செயல்படுத்தி காட்டுறீங்க. வாயில தான் நிறைய மீட்டிங்கில் பேசுகிறீங்களே தவிர மனித நேயம், இது மனித நேயத்தை தான் நாங்கள் அதிகமாக போதிக்கிறோம் இப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. மனித நேயத்தை வந்து இஸ்லாம் போதிக்கிற அளவுக்கு யாரும் போதிக்கவும் இல்லை, போதிக்கவும் முடியாது. அதனால தான் முஸ்லீம்கள் வந்து மனித நேயத்தை வந்து மார்க்கமாகவே வந்து கருதி நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம பேச முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் சாத்தான்குளத்தில் வந்து மீலாது விழாவில் பெரியார் பேசியிருக்கிறாரு. முஸ்லீம்களுடைய கெட்ட பழக்கம் என்னன்னு கேட்டால், யாராச்சும் ஒரு தலைவர் மாற்று மத சகோதர சகோதரிகள் யாராச்சும் ஒரு பிரபல்யமாக இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டு கூட்டம் போட்டு இஸ்லாத்துக்கு பெருமை சேர்ப்பாங்க. இஸ்லாம் வந்து கீழே நிற்கிது, பெரியாரை கூப்பிட்டு மேலே வந்து உயர்த்துறது, வேற சில ஆட்களை கூப்பிட்டு மேலே உயர்த்துறது. இது வந்து முஸ்லீம்கள்ட்ட உள்ள மிக மிக கெட்ட ஒரு குணம். இது இது அன்றையிலேருந்து இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்க சொல்கிற அந்த வரலாறு பிரகாரம் இப்படிலாம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் சாத்தான் குளத்தில் பழைய விஷயங்களை வந்து பெரியார் பேசியிருக்கிறாரு. அதாவது வந்து இஸ்லாத்தை வந்து ஒருத்தருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு சில பேர்த்துக்கு, ஜாதி வந்து ஒழியணுமா இஸ்லாத்தை தழுவிக்குங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அது பெ அது குறித்து பெரியார்கிட்ட கேட்கும்போது, இது வந்து நான் சொல்கிறது வந்து ஜாதி ஒழியணும்னு சொல்லி விரும்புகிறாருன்னா அவருக்கு தீர்வு அதுதான். ஒரு பெண்ணுரிமைவாதிக்கோ ஒரு பகுத்தறிவாதிக்கோ இஸ்லாத்தை நான் ரெக்கமெண்ட் பண்ணல, அதுக்கு ஒத்து வராது எப்படின்னு பெரியார் பேசியிருக்கிறார். அது குடியுரிமை இதில் வந்து இவங்க பாதுகாத்தும் வச்சிருக்கிறாங்க. அப்போ பெரியாரோட நிலைப்பாடு என்னன்னு கேட்டால், பகுத்தறிவாதிகளுக்கு வந்து இஸ்லாம் வந்து ஒத்து வராது, பெண்ணுரிமைவாதிகளுக்கு இஸ்லாம் ஒத்து வராது, பெண் அடிமைத்தனம் தான் இஸ்லாம் தான் ஆதரிக்குது இப்படிங்கிற கருத்தை முஸ்லீம்கள் மத்தியிலேயே வந்து பேசியிருக்கிறார். அப்போ முஸ்லீம்கள் மத்தியிலே பேசிட்டு அவர் என்ன சொன்னதாக தோழர் கொளத்தூர் மணி சொல்றாருன்னா, கவலைப்படாதீங்க, எல்லா மதமும் அழிவதை போன்று இஸ்லாமும் அழிஞ்சிரும் அப்படின்னு பெரியார் வந்து முஸ்லீம்கள் மத்தியிலேயே பேசினாரு. அப்போ வந்து முஸ்லீம்கள் மத்தியில் பேசும்போது முஸ்லீம்கள் அமைதி காத்து தான் இருந்தாங்க, சகோதரத்துவமாக தானே இருந்தாங்க, பொறுமை காத்து தானே இருந்தாங்க, சகிப்புத்தன்மையோட தானே இருந்தாங்க இப்படிங்க கருத்தையும் பதிவு பண்ணுறாரு. ஒரு விஷயத்தை தோழர் கொளத்தூர் மணி விளங்கிக்கணும், இஸ்லாத்தை யாராலும் அழிக்க முடியாது. முஸ்லீம்களை அழிக்கலாம், இஸ்லாத்தை யாரும் அழிக்க முடியாது. அல்லாஹ் ஒன்பதாவது சூறால் ஒன்பதாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ரெண்டாவது வசனம் சொல்கிறான், தம் வாய்களை கொண்டு அல்லாவின் ஒளியை ஊதி அணைத்து விட அவர்கள் விரும்புகின்றனர். ஆனால் காஃபிர்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் தன் ஒளியை பூர்த்தி வை பூர்த்தியாக்கி வைக்காமல் இருக்க மாட்டான். இது ஒன்பதாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தில் இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்றாவது அத்தியாயத்துலேயும் ரெண்டாவது எட்டாவது வசனத்தில் இருக்குது. அப்போ இந்த மாதிரி அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, இதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர்கள் அல்லாவின் ஒளியை தம் வாய்களை கொண்டு ஊதி அணைத்து விட நாடுகின்றனர்.
ஆனால் காஃபிர்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் தன் ஒளியை பரிபூர்ணமாக்கியே வைப்பான். இந்த மாதிரி வசனம் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்தில் இதே கருத்தில் வேறொரு கோணத்தில் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டில் இருபத்தி எட்டு அதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, இதுதான் நடக்கும். பெரியார் சொன்னது நடக்காது, தீக்காவை சொன்னவன் என்ன சொன்ன நடந்துருமா? அப்படி நடக்காது. அப்போ படைத்தவனுடைய வாக்குறுதி நாற்பத்தி எட்டு இருபத்தி அல்லாஹ் சொல்கிறான், அவனே தன் தூதரை நேரான வழியை கொண்டும் சத்திய மார்க்கத்தை கொண்டும் அனுப்பி அருளினான். சகல மார்க்கங்களையும் விட அதை மேலோங்க செய்வதற்காக இதற்கு சாட்சியாக இருக்க அல்லாஹ் போதுமானவன். இதுக்கு அல்லாஹ் சாட்சியாக இருக்கிறான். மற்ற எல்லா மார்க்கங்களையும் விட இது மேலோங்கும் நல்லா சொல்லி காட்டுறான். அப்போ அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரி இருக்கு. பெரியாருடைய தத்துவம் என்னன்னு கேட்டால், எல்லா மதங்களும் அழிவதை போன்று இஸ்லாமும் அழிஞ்சிடணும். உதாரணத்துக்கு இது பெரியார் பேசி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு ஏறக்குறைய. அழிஞ்சிருக்குதா? பார்க்க வேண்டாமா? பகுத்தறிவு எங்கே போச்சு உங்களுக்கு? பார்த்தீங்கன்னா பல நூறு கோடி பேர். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆயிரத்தி நானூற்றி அறுபது வருஷத்துக்கு முன்னாடி தனியாளாக பிரச்சாரம் பண்ணாங்க. ஆயிரத்தி நானூற்றி அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு முஸ்லீம் சொல்கிறதுக்கு பூமியில் யாரும் இல்லை. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை தனியாளாக இருந்தாங்க, தனியாளாக பிரச்சாரம் பண்ணாங்க. தனியாளாக பிரச்சாரம் இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கும்? இரநூறு கோடிக்கு நெருக்கமாக இருக்கும். வளரும் வளரும், இன்னும் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்கள் வாயிலை கொண்டு அணைக்கலாம்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறது வந்து இது வந்து பெரியார் உதிர்த்த தத்துவம். அது இது வந்து ஜெயிக்காது, இது வந்து உண்மையாகாது. அப்போ நிதர்சனமாக தெரியுதில்ல, நிதர்சனமாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மை எதுன்னு சொல்லி பளிச்சுன்னு தெரியுது. இஸ்லாம் வந்து வளர்ந்துட்டு தான் இருக்க தவிர போகாது, பின்னாடி போகாது. அப்போ வந்து இதெல்லாம் வந்து கண்டுக்காமல் இந்த வசனங்கள் எல்லாம் வந்து படிக்க முறையாக படிங்க, குரானை முறையாக படிங்க. அப்போ அதே மாதிரி பார்த்து முஸ்லீம்கள் மத்தியில் வந்து இவர் சொல்கிறாரு, முஸ்லீம்கள் மத்தியில் பெரியார் பேசினாரு. பெரியார் பேசும்போது சகிச்சுக்கிட்டு தானே இருந்தாங்க முஸ்லீம்கள். இன்னைக்கு எப்படி இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னா வஹாபிசம் அதை உள்ளே கொண்டு வராரு தோழர் கொளத்தூர் மணி. இந்த இடத்துல இதையும் பதிவு பண்ணுறாரு. வஹாபிசம் சொல்லி புதுசாக உள்ள நுழைஞ்சு என்னென்னமோ மாத்துறாங்க, என்னென்னமோ மாத்துறாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன மாத்துனது? வஹாபிசத்தை குறித்து உங்களுக்கு எதுவும் தெரியாது, எழுதப்பட்டது தான் நீங்கள் படித்தது தான் சொல்கிறீங்க. வஹாபிசம் அதாவது பிரிட்டிஷ் உளவாளியின் வந்து ஒப்புதல் வாக்கும் போல இந்த மாதிரி புத்தகத்தை படிக்க வேண்டியது, அதில் வஹாபிசத்தை உருவாக்கி விட்டது பிரிட்டிஷ்காரங்க தான் அப்படிங்கிற கருத்து இருக்குது. இதையெல்லாம் கொண்டு வந்துக்கிட்டு இது வாழையடி வாழைய வரக்கூடிய முஸ்லீம்கள் வந்து இவங்க சரியானவங்க, வஹாபிகள் வந்து மோசமானவங்க இப்படிங்கிற கருத்தை தான் நீங்களும் பதிவு பண்ணுறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பெரியார் பேசும்போது முஸ்லீம்கள்ட்ட எந்த விதமான விழிப்புணர்வும் கிடையாது. குரான் அவங்க கையில் இல்லை, ஹதீஸ் அவங்க கையில் இல்லை. இஸ்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஏதோ வந்து மதகுருமார்கள் பேசுவாங்கல்ல, அதை மட்டுமே கேட்டுட்டு இருந்த காலகட்டம் அது. குரானுடைய தமிழ் மொழிபெயர்ப்பு ஒரு மொழிபெயர்ப்பும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளுக்கு அப்புறம் தான் மொழிபெயர்ப்பு வெளியில வருது. அதை படிக்கும்போது பெரியார் சொல்லக்கூடிய விஷயங்கள் தவறாக இருக்கும்போது அல்லது இந்து மதத்தில் சொல்லக்கூடிய சில விஷயம் தவறாக இருக்கும்போது அதை சுட்டி காட்டக்கூடிய பொறுப்பு ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இருக்குது. இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, பெரியார் எதை சொன்னாலும் கேட்டுக்கணும், தீக்காக்காரங்க எதை சொன்னாலும் கேட்டுக்கணும், மறுப்பு தெரிவிக்கக்கூடாது இப்படிங்கிற கருத்தில் இருக்கிறீங்க. அதாவது அறிவு அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் சொந்தமானது, தீக்காவினருக்கு மட்டும்தான் சொந்தமானது, இப்படி நிலைப்பாட்டில் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி வகாபிசம் அந்த ஈசம் இந்த ஈசம் சொல்லி பேசுறது. வகாபிகளை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க சத்தியத்தை தான் நிலைநாட்டிட்டு இருக்கிறாங்களா? இப்போ வகாபிசம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் வகாபி நாடுகள்னு சொல்லி சொன்னால் சவுதியை சொல்லலாம். சவுதி வந்து எப்படி இருக்குது இன்றைக்கி? நேர்மையாக இருக்குதா, நீதியாக இருக்கு? ஒன்றும் கிடையாது. தீமை வந்து நடந்துச்சுன்னா அவங்க கண்டுக்காமல் போகக்கூடிய காலகட்டம் அவங்க இருக்கிறாங்க. அப்போ இங்கே குரானை படித்து ஒரு விஷயத்தை போதிக்கும் போது இது உங்களுக்கு எரிச்சலை ஊட்டுது. உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் தரும்போது எரிச்சலை ஊட்டுது, கோவப்படுறீங்க, ஆத்திரப்படுறீங்க, நிதானத்தை இழக்கிறீங்க. அப்போ இது எல்லாம் தான் வந்து வகாபீசத்தை பற்றி நீங்கள் வந்து தப்பாக விளங்கிக்கிட்டு பேசுகிறீங்க. வகாபிகள்கிட்ட பல தவறான விஷயங்கள் இருக்கும், அது தனியானது அது. ஆனால் வந்து நீங்கள் கொண்டு வர விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது குரான் ஹதீஸை பேசக்கூடியவங்களுக்கு வகாபி முத்திரை குத்தப்பட்டிருக்குது, அதை தான் கொண்டு வரீங்க. அப்போ அந்த ஒரு ஃபாரூக்குடைய கொலை கூட வந்து அது நிகழ்த்தினவரும் சொல்லலை, குரானை படித்து தான் நான் வந்து நம்ம கொலை பண்ண சொன்னாரா? நீங்களாக திணிக்கிறீங்க. அவர் தனிப்பட்ட முறையில் எத்தனையோ பேர் எத்தனையோ விஷயங்கள் பண்ணுறாங்க, அது அவருக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் தானே தவிர இது ஒட்டுமொத்த முஸ்லீம்கள் யாரும் பொறுப்பெடுக்க முடியாது, இது இஸ்லாமும் பொறுப்பெடுக்காது. இதையும் விளங்கிக்குமா நம்ம அன்பாக நம்ம கேட்டுக்கிறோம்.
الحمد لله رب العالمين. الرحمن.